வணக்கம். பொதுவாக நம்ம வந்து dosa சுடும்போது நிறைய டைம் பார்த்திங்கன்னா, dosa வந்துட்டு கல்லில் ஒட்டிட்டு நம்மளுக்கு எடுக்கும்போது பிஞ்சு போய் வரும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, நம்ம பொதுவாக ஃபஸ்ட்டு dosa ஊற்றும் போது நம்ம தோசைக்கல் காயறதுக்கான டைம் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, தோசைக்கல் வந்து சம்டைம்ஸ் சரியாக காயாமல் நம்ம dosa ஊற்றுனோம்னா அந்த மாதிரி ஒட்டிட்டு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இன்கேஸ் ரொம்ப காஞ்சிருச்சுனாலும் நம்மளுக்கு வந்து dosa ஒட்டிட்டு வரும். ஸோ நம்மளுக்கு வந்து தோசைக்கல் காயறதுக்கான அவகாசம் கொடுக்கணும். இன்கேஸ் ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா, அதில் லைட்டாக நம்ம ஹோட்டலெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா dosa ஊற்றுவாங்க. அந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு தண்ணி தெளிச்சிட்டு dosa ஊற்றினோன்னா dosa வந்துட்டு நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். அப்புறம் இன்கேஸ் புது தோசைக்கல்லாக இருந்துச்சு, இல்லை யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா, நம்ம சால்ட் இருக்குது இல்லைங்களா, சால்ட்டை வந்துட்டு ஜஸ்ட் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிவிட்டு தோசைக்கல் மேலே வெங்காயத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா dosa ஊற்றணும் அப்படின்னா dosa வந்துட்டு நல்லா ஒட்டாமல் வரும். சில சமயம் பார்த்திங்கன்னா, உளுந்து மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுனாலும் கூட நம்மளுக்கு வந்துட்டு dosa வந்துட்டு பிஞ்சு போகும், எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வராது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் வந்து ப்ரிப்பேராக கொஞ்சம் அரிசி மாவு தனியாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி dosa ஒட்டி வரும்போது கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுனீங்கன்னா dosa ஒட்டாமல் வரும். அப்புறம் இன்கேஸ் இது வந்து மாவில் எதுவும் ஃபால்ட் இல்லை, கல்லும் அளவாக காஞ்சிருக்கு, ஆனால் வந்துட்டு வரமாட்டேங்குது அப்படின்னா, dosa ஊற்றுறதுக்கு முன்னாடி பெரிய வெங்காயத்தை பாதியாக வெட்டி வச்சுக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயம் இல்லைனாலும் உருளைக்கிழங்கு இல்லைன்னா கத்திரிக்காயோட அந்த காம்பு பகுதி அதை வந்துட்டு லைட்டாக ஒரு சில துளி எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் வச்சுட்டோ இல்லை உருளைக்கிழங்கு வச்சுட்டோ நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் dosa ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் dosa வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டுறது குறைஞ்சி நல்லா அழகாக வந்துடும். ஒவ்வொரு டைம் dosa ஊற்றுறதுக்கு முன்னாடியும் ஜஸ்ட் அந்த வெங்காயமோ உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காய் காம்போ வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணோம் அப்படின்னா நல்லா dosa ஒட்டாமல் வரும். சமையல் எண்ணெய்க்கு பதிலாக நம்ம வந்துட்டு விளக்கெண்ணெய் யூஸ் சுத்தமான விளக்கெண்ணெய் கிடச்சிதுன்னா அதுவும் யூஸ் பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு வந்துட்டு dosa ஒட்டாமல் வரும். செஞ்சு பாருங்கள். Thank you.